Hi friends, கொள்ளு சேர்த்து உளுந்து பொடி எப்படி செய்கிறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது இட்லிக்கும் தோசைக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். 1.5 கப் தோல் உளுந்து எடுத்திருக்கேன். தோல் உளுந்து தோல் இல்லாத உளுந்தை விட டேஸ்டியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். பேன் வச்சு ஹீட் ஆனவுடனே உளுந்து சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுக்கணும். பொன்னிறமாக ஆனவுடனே அதை தனியாக எடுத்து வச்சுட்டு ஹாஃப் கப் கொள்ளு எடுத்திருக்கேன். அதே பேனில் இப்போ நம்ம கொள்ளு சேர்த்து வறுக்கணும். பொன்னிறம் ஆகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுக்கணும். ரெண்டும் தனித்தனியாக தான் நம்ம வறுக்கணும். சேர்த்து வறுத்தோம்னா ஈவனாக வராது. ஒரு இது அதிகமாகவும் ஒரு இது கம்மியாகவும் வறுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். 2 கைப்பிடி கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ் கருவேப்பிலைனா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அதே பேனில் நம்ம லேசாக அதை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 25 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். 6 பல் பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவும் கம்மியும் எடுத்துக்கலாம். அதை லேசாக வறுத்துக்கணும். ஆஃப் பண்ணிவிட்டு அதே சூட்டில் வந்து நம்ம பெருங்காயத்தூளை ஆட் பண்ணி லேசாக கிளறி விட்டுட்டு நல்லா ஆற வைக்கணும். ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், சூப்பராக கொள்ளு பொடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் ரைஸ்க்கு கூட நெய் சேர்த்து சாப்பிட்லாம், டேஸ்டியாக இருக்கும். கொள்ளு பொடி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Bye friends.